வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒருத்தரை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? Leonardo da Vinci. நிறைய பேருக்கு வந்து இந்த பேர் ஆமாம் கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிக்கிறவங்க டக்குன்னு சொல்லிடுவாங்க, மோனாலிசா ஓவியத்தை வரைஞ்சவர் அப்படின்னு. அது மட்டும்தான் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் அவரை பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை வந்து சில ஒரு புக்கு மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். அது என்னன்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அவர் வந்து மோனாலிசா ஓவியம் மட்டும் இல்லை, the last supper அப்படிங்கிற ரொம்ப புகழ்பெற்ற ஓவியத்தையும் இவர் தான் வரைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, இவர் ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லை, சிறந்த சயின்டிஸ்ட்டு, ஆர்கிடெக்ட்டு, இன்ஜினியர், மேத்தமெட்டிஷியன். இவர் வந்து பறவைகளை வந்து ஆராய்ச்சி செஞ்சு ஃப்ளைட்டெல்லாம் வர்றதுக்கு ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாலேயே விமானங்களை இப்படி தான் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நூல் எழுதினவர் அவர். இவர் வந்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறாவது வருஷத்தில் பிறந்தவர். அப்புறம் இவர் எழுதின புத்தகங்கள்லாம் வந்து மிஷின் கன்னை எப்படி தயாரிக்கணும், மிலிட்ரி டேங்கர் மிலிட்ரி டேங்கரை எப்படி உருவாக்கணும்னு சொல்லி இவர் சொன்ன கோட்பாட்டின் படி தான் மிலிட்ரி டேங்கரே உருவாயிருக்கு. அப்புறம் அண்மையில் இந்த பாகுபலி படத்துல எல்லாம் சில போர் கருவிகள்லாம் காட்டுவாங்க இல்லையா, அதெல்லாம் இவர் வந்து இவரோட புஸ்தகத்தில் உள்ள ஓவியங்களை வச்சு, அதாவது போர்க்கருவிகளை வச்சு ஓவியங்களை வச்சு அதை வச்சு தான் அவங்க உருவாக்கியிருக்காங்க. இன்னொன்று எல்லாருக்கும் நல்லா புரிகிற மாதிரி சொல்ல போனோன்னா என்னென்னா, நம்ம அன்றாடம் வீடு வீடுக்கு கத்திரிக்கோல் இருக்கும் இல்லையா, இந்த கத்திரிக்கோலை கண்டுபிடிச்சவர் அவர் தான். இதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமான தகவலாக இருக்கு இல்லையா. இது மாதிரி அப்பப்போ யாரையாவது ஒரு முக்கியமாக ஒரு உன்னதமானவங்களை பற்றி அப்பப்போ நம்ம யூடியூப் சேனலில் பார்க்கலாம். இது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் இப்போ உள்ள இளைய தலைமுறையினருக்கு கொண்டு போங்க, ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. ஆல் the best, வாழ்த்துக்கள்.